கன்னி ராசிக்காரங்களே, கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பெருமான வழிபாடு செஞ்சு இதை நீங்க செய்யும் போது எந்த ஒரு விஷயமுமே எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு நன்மையாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, கன்னி ராசிக்காரங்க எல்லாம் எங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்குங்க, எங்களுக்கு குல தெய்வம் ஒன்று இருக்குங்க, நாங்கள் ஏங்க பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருக்குங்க. பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது பெருமாளை சேர்ந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுடைய அதிபதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருமாள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கான எல்லாம் நல்லபடியாக நடக்குங்க. ஏன்னா எல்லாம் புதன் பகவானுடைய சேர்ந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கான எல்லாம் நன்மையாக முடியுங்க. ஒவ்வொரு புதன் கிரகனும் நவகிரகனும் எல்லாம் உங்களுக்கான எல்லா பஞ்சஸ்தானத்துல இருந்தும் உங்களுக்கான செல்வ செழிப்ப உங்களுக்கான எல்லாம் நடக்கக்கூடியது தாங்க இந்த பெருமாளுக்கான பலன். பெருமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பெருமாள் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையில உங்களுக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏராள கஷ்டப்பட்டு ஏராள கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இருப்பீங்க. அதுக்கு எல்லாம் காரணமாக நீங்க இந்த பெருமாளை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கான எல்லாம் வக்கிர நிவர்த்தி ஆகும். உங்களுக்கான அனைத்தும் உங்களுக்கான நன்மையாக மாறுங்க. புதன் பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். கன்னி ராசிக்காரங்க புத்திசாலி, தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில கோட்டை விட்டு இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் கேர்லெஸ்ஸாக இருந்திருப்பாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து நின்னப்போ பிரச்சனை மச்சான் என்னடா பிரச்சனை, வாடா அந்த என்ன எதுன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாத்தையுமே தூக்கி கரெக்டாக வேற லெவலில் வச்சு இருப்பாங்க. நான் ஆல்ரெடி வச்சிருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு துளி அளவு கூட இவங்களுக்காக பயப்பட மாட்டாங்க. உண்மை நினைச்சா கமெண்ட் பண்ணி விடுங்க. கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான வாழ்றதுல பல பேர் உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. உங்கள் நீங்க வாழ்கிறாங்க கரெக்டா எல்லாம் உங்களுக்கான நல்லா நடக்கும். அதாவது தன்னுடைய தேவை நீங்க வந்து பூர்த்தி செய்யறது ரெடியா இல்லை, நமக்கு பார்த்துக்கலாம் புரிஞ்சுக்கலாம். ஆனா இவங்க பாசம் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, ஒருத்தங்க அவங்களுக்குன்னா உசிரைய கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு அன்பு காட்டக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் அதிகம். உங்களை பத்தி நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உங்களுக்கு என்ன தெரியும்?
பெருசா எல்லாம் வந்து கஷ்டம்தான். ஆனா நீங்க சொல்றது ஒத்துக்க முடியாது. இனியும் கன்னியுடைய எல்லா விதமான குணமும் தப்பா எடுத்துக்க வேணும். அதை பத்தி நம்ம பேச வேணும். ஒரு சில விஷயங்களை மத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடவுள் கொடுத்த அந்த புத்தியை நீங்க வந்து உங்களுக்காக பயன்படுத்துங்க. உங்களுக்கான ரொம்ப ஒரு நல்லா இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கான எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் பெற போறீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதி கட்டத்துக்குள்ள உங்களுக்கான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கான நூறு சதவீதம் ரகசிய பதிவு வச்சிருக்கோம். ஏன் உங்களுக்கான எதிரிகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க கூட தெளிவாக இருக்கணும். உங்களுடைய பட்சத்தில் சூட்சமங்கள் அதிகமாக இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே மாறப்போகுதுங்க. கன்னியுடைய சந்தோஷமான இருக்க போகுதுங்க. என்ன ஏது தெளிவா பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னும் கிளியரா ஒன்று கொடுக்கறோம். நீங்க கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். அதாவது பெருமாள் அவரை மட்டும் வழிபாடு செய்யறப்போ, அவரை வந்து வணங்குறப்போ அவரை என்ன சொல்லி நீங்க வழிபாடு செய்யணும் தெரியுங்களா? கேசவன் கேசவன் நாராயணன் மாதவன் கோவிந்தன் அப்படின்னு எல்லாம், விஷ்ணு மதுசூதன் அப்படின்னு எல்லாம், திருவிக்கிரமகன் வாமன் ஸ்ரீதரன் ரிஷிகேசன் பத்மநாபனன் தாமோதரன் இப்படி பன்னெண்டு நாமங்களை சொல்லி சொல்லி வழிபாடு செய்யுங்க. இப்ப மிக சிறப்பா வந்திருக்கும். இது எல்லா செல்வமும் உங்களுக்கு தேடி தரக்கூடியது தாங்க. பெருமாளை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறப்ப உங்களுக்கான அவருடைய பேர் பெருமாள் அப்படின்னு வழிபாடு சொன்னாலும் பரவாயில்லை. உங்களுக்கான இந்த பெயரை கொண்டு நீங்க வழிபாடு செய்தாலும் எல்லாம் அவரை குறிக்கின்ற நாமம் தாங்க. ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடியது தாங்க இந்த வார்த்தை மந்திரங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒற்றப்படை இந்த கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உங்களுக்கான பதில் கொடுப்பாரு. இன்னும் எனக்கு வந்து ஆத்மா அப்படின்னு வந்து கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்யணும். பெருமாள் வழிபாடு செய்யறவங்க இதையெல்லாம் சொல்றேன். அடையும் என்ன நீ சும்மா வாழ வளன்னு பேசிட்டு இருக்கையே, சொல்ல வந்ததை சொல்லு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஒரு சில விஷயம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்க ஈஸியா பேசிடலாம். ஆனா வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய கடமை அதுல உங்களுக்கு பல விதமான தடைகள் வரும். தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய நாமத்தை உச்சரிக்க முடியும். பக்கத்துல மற்றவங்க சொல்றதையாவது காது கொடுத்து கேளுங்க, புண்ணியம் தாங்க. எல்லாமே உங்களுக்கு ம மரியாதை பக்தி எல்லாம் உங்களுக்கான எல்லாம் கைகூடி வருதுங்க. இந்த ராசிக்காரங்க எப்பயுமே வாழ்க்கையில எல்லா விதமான அன்பையும் கொண்டு சேர்க்கக்கூடியவங்க தாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அன்பு செலுத்தக்கூடியதில் வல்லமை வாய்ந்தவளா இருப்பீங்க. எல்லாம் உங்களுக்கு உங்களிடையே நீங்க வந்து வச்சதுதான் சட்டம்னு இருப்பீங்க. உங்களுக்கு எப்பயுமே யார் சொல்றதுமே பிடிக்காது. நீங்க வந்து உங்களுடைய விடா பிடியாதான் இருப்பீங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வம் கொண்டு செய்யும் போது உங்களுக்கான அது வந்து நன்மையா அமையக்கூடியதாக அமையுங்க. நீங்க எந்த விஷயத்தை ஆர்வமா செய்யும் போது உங்களுக்கான மனம் அப்படிங்கிறது வந்து ஒருமை சேர்ந்து அது வந்து சீரும் சிறப்புமானதாக அமையுங்க. நீங்க வந்து ஆர்வம் கொண்டதில் எப்பயுமே வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுல வந்து ஆர்வம் இல்லாம செஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே இருக்காதுங்க. இப்பன்னு இல்லைங்க, எப்பயுமே நீங்க ஆர்வம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து செய்ய வேண்டாங்க. நீங்க வந்து தெய்வத்தை வணங்குறதா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யறதா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலுமே நீங்க வந்து உங்களுக்கு உணர்வு பூர்வமாக நீங்க ஒரு விஷயத்தை செய்தா மட்டும்தான் அது உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி தாங்க இந்த மனிதர்களிடத்துல இருக்கக்கூடிய அன்பு காட்டுறது அப்படிங்கிறதுல நீங்க வந்து தெளிவாக இருக்கணுங்க. நீங்க ஒருத்தரிடத்துல அன்பு கொடுத்து அது வந்து அந்த அன்புல ஏமாந்து போகக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு உங்க ராசி எப்பயுமே இருக்காது. ஏன்னா கன்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய மனசு எல்லோருமே ஈஸியா கவர்ந்துடுவீங்க. நீங்க வந்து எல்லாரையுமே கன்னி ராசிக்காரங்களா கன்னி ராசிக்காரங்கனாவே கோடி கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பெயர்ல ஏதாவது ஒரு ஊர்ல இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும்? பொது பலன் கட்டாயம் சொல்ல முடியும். கன்னி ராசிக்காரங்க கன்னி ராசி இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம் இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இரண்டாவது பாதம் உங்களுக்கு எல்லாமே இந்த பலன்கள் பொருத்தமானதாக இருக்குங்க. அதுல எப்படின்னா நீங்க சொல்றீங்க எங்களுடைய ஜாதகம் உங்க கையில இல்லையே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. உங்களுடைய ராசி எதெல்லாம் கிரகணம் எங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கு, அவங்களுடைய குண அதிசயம் என்ன அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சிட்டு உங்களுக்கான எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறத பார்த்து தான் உங்களுடைய கிரகண நிலையை பொறுத்து தாங்க உங்களுக்கான ராசியில இருக்கக்கூடிய அமைப்பை நாங்க சொல்ல முடியும். எல்லாம் பாம்பு கிரகணம் ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உட்கார்ந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப மோசமானவங்க கிடையாது. நீங்க பட்ட சொல்ல எல்லா ஒரு விஷயம் சொல்ற உங்களுக்கு மோசமானவங்களே கிடையாது. இவங்களால தனிப்பட்ட முறையில் நல்லது எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? ஜாதகத்துல மற்ற கிரகணம் ஏதாவது நல்ல ஒரு அமைப்புல உட்கார்ந்திருந்தா இவங்க அது ஒத்து ஊதுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிரகம் பின்னோக்கி தயாராக இருக்கக்கூடியது. புரியுதுங்களா? அடுத்து அடுத்து இந்த ரேகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான், அவர் கூட தொழில்காரர் சொல்லக்கூடிய சனி பகவானும் இருக்காங்க. அதனால இதுல உங்களுக்கு எந்த மாதிரி சாதகமாக பாதகம் அடைந்து கலஸ்தக ஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிபதி புதன் பகவான் தாங்க. அவங்க கூடவே உச்சப்பட்ட வாழ்க்கை உயர்வாக தரக்கூடிய சுக்கிர பகவான், அவர் கூடவே நம் முன்னாடி சொன்ன அதே மாதிரி பாம்பு கிரகணம் ராகு பகவான் கூட்டணியில உட்கார்ந்திருக்காரு. ஸோ இது உங்களுக்கு சாதகமா பாதகமா? அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு. அடுத்தடுத்து தொழில ஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்காரு. அவரான வக்கர காதியில வலம் வந்து இருக்காரு. இதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே உங்க தலைவிதி மாறப்போகுதுங்க. உங்களுக்காக இருக்கக்கூடிய எட்டு மிகப்பெரிய பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுங்க. அதுல முதல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எதை செஞ்சாலும் நமக்கு அது சாதகமா இத்தனை நாள் வர இருந்திருக்காது. அதே நீங்க நினைச்சிருப்பீங்க நல்லதே நடக்கும் அப்படின்னு, ஆனா நடந்திருக்காது. இனி வரக்கூடிய எல்லாம் உதாரணமா சொன்னோம்னா குடும்ப வாழ்க்கையில இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், பிள்ளை யோகமா இருக்கட்டும், எதுவுமே சரியாக இரு இருக்க போகுதுங்க. இனி வரைக்கும் அப்படி இருந்திருக்காது. இனி எல்லா பிரச்சனையும் முழுசா சரியாக போகுது. நீண்ட நாட்களா நீங்க இழுத்துட்டு போன பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவு வரப்போகுது. சூப்பரான இரண்டாவது விஷயம், உடல் ஆரோக்கியம் பாடாத பாடுபடுத்தி இருப்பீங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சின்னவங்களோ பெரியவங்களோ, சாதாரண நோய் ஏதாவது ஒரு மருந்து செலவு வந்து மருந்து எடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த நோய் நீங்கி எல்லாம் உடல்ல ஆரோக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ரெண்டாவது பிரச்சனை, ஒருவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க அதை வந்து நினைச்சிட்டே இருந்திருப்பீங்க. மூணாவது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு எங்கேயோ போக முடியாத மாதிரி பயணம் அப்படிங்கிற விஷயம் தடைபட்டுட்டே இருந்திருக்கும். அது இப்போ சரியாக போகுது. வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க, குடும்பத்தோடு பேச போக போறீங்க, அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. எல்லாம் உங்களுக்கான நல்லதா நடக்கும், சந்தோஷம். மூணாவது விஷயம் உங்களுக்கு சாதகமா. நான்காவது, தந்தை மூலமாக மருத்துவம் செலவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு செலவு செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. எல்லாம் இப்ப அவரவர் மூலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாம் நல்ல விதமாக பாதகம் இல்லாமல் நடக்க போகுது. இனிமேல் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாலாவது விஷயம் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் யாராவது ஒருவர் முன் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமாக அமைய போகுதுங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே உங்களுக்கு தீரப்போகுது. கன்னி ராசிக்காரங்க அப்படின்னாவே கன்னி ராசிக்காரங்க கிட்ட எப்பயுமே யாராவது ஒருவர்னாச்சு உங்களுக்கு உண்மையா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா இத்தனை நாள் எப்படி இருந்தாங்களோ தெரியாது. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கன்னி ராசிக்கு உண்மையான உறவு அப்படிங்கிற ஒரு உறவு நிச்சயமா கிடைக்க போகுது. அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. அவங்கள விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கான பிரச்சனையை யாராலும் தீர்க்க முடியாதுங்க. அதனால உங்களுக்கிட்ட வரக்கூடிய அந்த நல்ல நட்பை நல்ல உறவை வந்து விட்டுடாதீங்க. எப்பயுமே கடக ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே கடக ராசியும் கன்னி ராசியும் இணைந்து இருக்கக்கூடியவங்களாதாங்க இருப்பீங்க. கடகமும் கன்னி வந்து நட்பு கூறியவங்களா இருப்பீங்க. அதனால கடக ராசிக்காரங்க கிட்ட எப்பயுமே நீங்க வந்து அதிக வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க. இந்த கன்னி ராசிக்காரங்கன்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்காரங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து எப்பயுமே ஒரு புதிராத்தா இருக்குங்க. உங்களுக்கு அன்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையில வரக்கூடிய திருப்பங்கள் ஏடா குடமா இருக்குங்க. அதனால இந்த கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில உஷாரா இருக்கணும். எப்பயுமே கன்னி ராசிக்காரங்க எப்பயுமே கல்யாண விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கையில பல திருப்பங்கள் பல பிரச்சனைகள் கூட வரலாம். உங்களுடைய வாழ்க்கையை அதனால முறியக்கூடிய விஷயமாக கூட ஏற்படலாம். அதனால எல்லாத்தையும் நீங்க நல்லதா தெரிஞ்சுக்கிட்டு இந்த கன்னி ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் தெரிஞ்சுட்டு அதற்கான எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சிட்டு உங்களுக்கான நன்மையை மட்டும் எடுத்து உங்களுக்கான வாழ்க்கை எப்பயுமே நல்லபடியா வாழுங்க. கன்னி ராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனையிலுமே எப்பயுமே ஈடுபட மாட்டாங்க. எல்லா விஷயத்திலையுமே நல்ல வழியா அவங்க வந்து நழுவிட்டு போயிருவாங்க. உங்களுக்கான நன்மை மட்டுமே எப்பொழுதும் உங்ககிட்ட சேர்ந்து வருங்க. நீங்க அதிகமா தீய விஷயத்தை செய்தாலுமே உங்களுக்கு அந்த தீய விஷயம் எல்லாம் நன்மையாக மாறிவிடுங்க. எப்பயுமே உங்களுக்கு நன்மை மட்டுமே எப்பயுமே கை கொடுக்க கூடியதாக அமையுங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நீங்க வந்து தெளிவா வந்து எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளாதவாறு நீங்க அமைச்சிருப்பீங்க. எல்லாம் உங்களுக்கு நன்மையாக அமையும். நீங்க உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில இருக்கு. அதை வந்து நீங்க தான் சரியா பார்த்துக்கணும். உங்க வாழ்க்கையை நீங்க நல்லபடியா வாழுங்க.